எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் நான்கு. மூன்று நிலை மாணவர்களையும் ஈடுபடுத்தும் வகையில நுழையும் முன் பகுதியானது எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம்.
மாணவர்களை குச்சிகளை உயரத்துக்கு ஏற்ப சிறியதிலிருந்து பெரியதாகவும் பெரியதுல இருந்து சிறியதாகவும் அடுக்கி அதை உற்று நோக்க செய்யணும்.
கருத்துருவாக்க தருணம்.
அரும்பு நிலை மாணவர்களுக்கு ஒன்பது வரையிலான எண்களின் வரிசை முறையையும், மொட்டு நிலை மாணவர்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வரையிலான எண்கள்ல தொடர்ச்சியான ஏதேனும் பத்து எண் அட்டைகளை கொடுத்து அதற்கான வரிசை முறையையும் அமைக்க செய்யணும். அதே நேரத்துல மலர்நிலை மாணவர்களுக்கு ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசைக்கான செருகட்டையை பயன்படுத்தி செய்யும் விதமா செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு.